வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சற்று முன் 2025 தீபாவளி பண்டிகை தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் அட்டை சார்ந்து குட் நியூஸ் குறித்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சார்ந்து விவரங்களை பார்ப்போம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு 2.27 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதிக்குள் அனைத்து அத்தியாவசிய பொருட்களை வழங்க TNCSC மூலம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தீபாவளி பண்டிகை வரும் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளதை முன்னிட்டு தமிழக அரசு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. பொதுமக்கள் சிறப்பான முறையில் பண்டிகையினை கொண்டாடக்கூடிய வகையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த மாதத்திற்கான அத்தியாவசிய உணவுப் பொருட்களை முன்னதாகவே வழங்குவதற்கு அரசால் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 2,27,04,260 குடும்பங்களுக்கு பொது விநியோக திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் மானிய விலையில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாமாயில், மண்ணெண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தீபாவளி காலத்தில் பச்சரிசி மற்றும் பாமாயிலுக்கு அதிக தேவை உருவாகும் நிலையில் மேலும் பலர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு முன்கூட்டியே பயணம் மேற்கொள்வதால் அக்டோபர் மாத ரேஷன் பொருட்களை அனைத்தையும் ஒரே தவணையில் வரும் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டும் என்று உணவு மற்றும் கூட்டுறவுத்துறையினருக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதற்கு ஏற்ப 100% ரேஷன் பொருட்கள் அனைத்தும் ஏற்கனவே கிடங்குகளிலிருந்து அனுப்பப்படும் பணியில் நுகர்பொருள் வாணிபக் கழகம் TNCSC தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்த நடவடிக்கை பொதுமக்கள் சிரமமில்லாமல் உரிய நேரத்தில் தேவையான பொருட்களை பெற்றுக்கொண்டு தீபாவளி பண்டிகையினை மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.